என் அன்பு பிள்ளையே, நீ ஏன் மனதளவில் சோர்ந்து போனாய்? உன் கண்களில் இருந்த ஒளி குறைந்துவிட்டது. உன் பாரத்தை என் முன் வைக்காமல் அதை நீ ஒவ்வொரு நாளும் சுமந்து கொண்டிருக்கிறாய். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நீ மறந்துவிட்டாயா? உன் கஷ்டங்களை நான் காண்கிறேன். நீ மட்டும் அல்ல, உன் குடும்பத்திற்கும் பசியான நாட்கள் வந்திருக்கலாம். உன் பிள்ளைகளை பார்த்து நீ புன்முறுவலியுடன் இருந்தாலும் உன் உள்ளம் மட்டும் அழுகிறது. நீ கூறுகிறாய், ஏன் என் வாழ்க்கையில் இப்படி பிரச்சனைகள்? எதற்காக இந்த துன்பங்கள்? இதை சந்திக்க நான் என்ன தவறு செய்தேன்? அது உன் தவறல்ல. நீ குற்றமில்லாமல் போராடுகிறாய். நீ விசுவாசத்தில் தளராமல் இருக்க முயற்சி செய்கிறாய். நீ இறைவனிடம் இருந்து ஒதுங்கவில்லை. நீ இறைவனிடமே வந்திருக்கிறாய். உன் மனதின் ஆழத்தில் என் பெயரை அழைத்தாய். அந்த ஒலி உலகுக்குக் கேட்கவில்லை. ஆனால் நான் கேட்டேன். உன் சத்தமில்லாத ஜெபங்களும் உன் இதயத்திலிருந்து எழும் பலிகளும் என்னிடம் அன்பாக ஒலிக்கின்றன. நீ எதிர்நோக்கிய அந்த வேலை வாய்ப்பு பறிபோனதைக் கேட்டேன். நீ பசிக்காக தவித்த அந்த இரவுகளைப் பார்த்தேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் கதறிய அந்த வலியை உணர்ந்தேன். இன்று நான் உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். உன் கஷ்டம் முடிவடைகிறது. யோபு போல நீயும் சோதனைப்பட்டாய். அவன் எல்லாவற்றையும் இழந்தான். ஆனால் கடைசியில் இரண்டு மடங்கு ஆசீர்வாதம் பெற்றான். அதுபோலவே உன் கஷ்டத்திற்கு முடிவு வரும். தீர்க்கதரிசி ஏசாயா சொன்னார், இன்று கர்த்தருடைய கிருபையின் ஆண்டு. அதே போல இன்று உனது கஷ்டம் முடிவடையும் ஆண்டாக இருக்கட்டும். நீ சந்தித்த பிரச்சனைகள் உன் விசுவாசத்தை குலைத்துவிடவில்லை. நீ சோர்ந்தாலும் சரி, விசுவாசத்தை விட்டுவிடவில்லை. அதனால்தான் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். நான் உன்னோடு நடக்கிறேன். நான் உன் கண்ணீரை எண்ணுகிறேன். நான் உன் கைத்தட்டல்களிலும் உன் அமைதியான சத்தங்களிலும் இருக்கிறேன். நீ இன்று சத்தமாக சொல்ல வேண்டியது இது: என் தேவன் என் கஷ்டத்திற்கும் கடைசி வைக்கிறார். என் ஆண்டவர் என் கண்களில் இருந்து கண்ணீரை துடைக்கிறார். நீ பணம் இன்றி இருந்தாய். நான் உனக்கு தேவையானதை தருகிறேன். நீ வேலை இன்றி தவித்தாய். நான் புதிய வாயில்களைத் திறக்கிறேன். உன் உறவுகள் சிதறின. நான் அதனை மீண்டும் ஒற்றுமையாக்குகிறேன். உன் மனதுக்குள் ஏற்பட்ட குழப்பத்தையும் உன் சிந்தனைகளில் ஏற்படும் குழப்பத்தையும் நான் களைவதற்காகவே இன்று இந்த வார்த்தையை உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். நீ காத்திருந்த பல வருடங்கள் வீணாகவில்லை. அவை விதைக்கப்பட்ட பருவங்கள். இப்போது அறுவடைக்கும் காலம் வருவதற்கான ஆரம்பம் இது. நீ முயற்சி செய்த ஒவ்வொரு வேலைக்கும் நான் வெற்றியை தருகிறேன். நீ நம்பிக்கையுடன் வாழ நான் உன்னை கையில் தூக்குகிறேன். பாரங்களை நீ வைக்க வேண்டிய இடம் உன் இதயம் அல்ல, என் பாதமே. அங்கே வை, நான் சுமப்பேன். நீ ஓய்வெடுப்பாய். உனக்கு அமைதி தேவைதானே? நான் உனக்காக அமைதியின் தேவனாய் இருக்கிறேன். உனது உள்ளத்தில் உள்ள பீதியும் திகைப்பும் தொலைந்து போன நம்பிக்கையும் மீண்டும் என் வார்த்தையின் மூலம் உயிர் பெறட்டும். நீ பலமாக எழும் நாள் இது. நீ மீளும் நாள் இது. நீ ஜெயிக்கப் போகும் நாள் இது. நீ மட்டுமல்ல, உன் குடும்பமும் உன் பிள்ளைகளும் உன் எதிர்காலமும் மாற்றப்படப் போகிறது. என் கரங்கள் உன்னை ஆசீர்வதிக்க விரைந்து செல்கின்றன. உன் கஷ்டத்திற்குப் பின் நான் உனக்குத் தரும் மகிழ்ச்சி இருக்கிறது. அதை நீ தொட்டுத் தெரிந்து கொள்வாய். அதை நீ வாழ்வாய். அதை நீ சாட்சியாகப் பகிர்வாய். நான் சொல்கிறேன், உன் கஷ்டம் முடிவடைகிறது. உன் காலம் புதியதாக மாறுகிறது. நீ ஆசீர்வாதக் கண் காண்பாய். அதில் நான் உன்னோடு இருப்பேன். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ கடந்த கஷ்டங்கள் வீணாகவில்லை. அவை உன்னை வடிவமைத்தன. நீ சிந்திக்காத ஆழங்களை நான் உனக்குள் தோண்டச் செய்தேன். நீ புரியாத பல பாடங்களை கற்றுக்கொண்டாய். அது என் கருணையின் படைப்பாகும். நீ சிந்திக்கிறாய், நான் இவ்வளவு ஜெபித்தும் ஏன் இன்னும் விடுதலை இல்லை? நீ வருந்துகிறாய், எல்லோரும் முன்னே செல்கிறார்கள், ஆனால் நான் எங்கே? என்று உனக்கு பதில் சொல்கிறேன். நான் காத்திருக்கிறேன், உன்னை முழுமையாக உயர்த்த ஒரு சரியான நேரத்திற்காக. தாமதம் என் மறுப்பு அல்ல, அது என் திட்டத்தில் உள்ள ஒரு பகுதி. தோஷி இல்லாத உன் கண்ணீருக்கும் மௌனமாக உழைக்கும் உன் முயற்சிக்கும் நான் பதிலளிக்கிறேன். உன் நண்பர்கள் கைவிட்டாலும், உன் உறவுகள் புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும், நான் மட்டும் உன்னோடு இருக்கிறேன். இது உறுதி. நான் வாக்குறுதி அளித்த பிள்ளைகளை நான் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நீ தவிர்க்க முடியாத துயரங்களை சந்தித்தாய். மூடிய கதவுகளும் மூடிய வாயில்களும் இருந்தது. ஆனால் நான் சொல்கிறேன், மூடிய கதவுகளுக்கு அருகே நான் புதிதாக கதவுகளைத் திறக்கிறேன். நீ எதிர்பார்த்த இடத்தில் உதவி வராமலிருந்தாலும், எதிர்பாராத இடத்தில் என் கரம் விரிகிறது.
நீ பயந்து ஓடிய இடத்திலேயே நான் உன்னை தேடிப் பின்தொடர்கிறேன். நீ உன் பாவங்களை நினைத்து வெட்கப்பட்டாய். நீ செய்த தவறுகளை எண்ணி அழுதாய். ஆனால் உனது கண்களில் கண்ணீர் வந்த ஒவ்வொரு நாளும் என் கண்களில் கரிசனமாய்த் தோன்றியது. நீ பரிசுத்தம் தேடுகிறாய். நீ என்னை உண்மையாய் நேசிக்கிறாய். அதனால்தான் நான் உனக்கு புதிய ஆரம்பம் தருகிறேன். யோபு போல் நீ காணாத பிரச்சனைகளை பார்த்திருக்கலாம். யோசேப்பைப் போல நீ நியாயமில்லாத பாதையை பயணித்திருக்கலாம். ஆனால் அந்த பாதையின் கடைசியில் இருக்கிறது சிங்காசனம், உயர்வு, நிறைவு. நீ நினைத்துப் பார்த்திருக்கிறாய், இது என் வாழ்க்கையா? இல்லை என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இங்குதான் ஆரம்பிக்கிறது. இது முடிவல்ல, இது புதிய தொடக்கம். நீ இன்று வரை வாடிய ஒவ்வொரு நாளுக்கும் நான் புனிதத்தின் ஒளியுடன் பதிலளிக்கிறேன். உன் கண்களில் ஒளி பிறக்கட்டும். உன் குடும்பத்தில் அமைதி பெருகட்டும். உன் கணவரோ மனைவியோ பிள்ளைகளோ யாராக இருந்தாலும் நான் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிக்கிறேன். நீ வாழ்க்கையில் சந்தித்த சோதனைகள் உன்னை மூழ்கடித்துவிடவில்லை. நீ அதனுள் மூழ்கினாலும் நான் உன்னை பிசைதேன் அல்லவா? நான் உனக்குள் என் ஒளியை வைக்கிறேன். இன்று நான் உனக்குச் சொல்ல வருகிறேன். உன் கஷ்டம் நீங்கும் நாள் வந்துவிட்டது. புதிய சந்தோஷத்தின் கனியை நான் உனக்குத் தருகிறேன். அந்த கனி உன் நெருங்கியவர்களுக்குள் மகிழ்ச்சியையும் உன் சமூகத்துக்குள் சாட்சியையும் உன் வாழ்க்கையிலேயே ஒரு பொக்கிஷமாய் மாறும். நீ ஆசீர்வதிக்கப்படுகிறாய். நீ மேலே உயர்த்தப்படுகிறாய். நீ முன்பாக தாழ்ந்த இடங்களில் இப்பொழுது பெருமை பெறுகிறாய். நீண்ட நாட்கள் நீ காத்திருந்த பரிசுகளும் நீ சொல்லாமல் ஜெபித்த ஆசைகளும் நான் மறந்துவிட்டேன் என்று நினைத்தாயோ? அவை என் கையில்தான் இருக்கின்றன. அவை விரைவில் வெளிப்படும். நான் சொல்கிறேன், உன் கஷ்டம் முடிவடைகிறது. இன்று புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அதில் நீ மட்டுமல்ல, உன் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியில் வாழும். நீ பேசும் வார்த்தைகளில் என் கிருபை இருக்கும். நீ நடந்த பாதையில் என் சக்தி ஓடிக்கொண்டிருக்கும். நீ உன் கடந்த காலத்தை வெறுக்காமல் அதனால் வலியுறுத்தப்படும் ஒருவராய் வாழ்வாய். நீ ஜெயிக்கிறாய் என் பிள்ளையே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் எப்போதும்.